ஆகாஷ்க்கு உண்மை தெரிஞ்சது யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. முரளி வந்து அபி கிட்ட மனசு விட்டு பேசுறாங்க. அப்ப கரெக்டா அதை வந்து நம்மளுடைய ஆகாஷ் வரவும் அபி வந்து அங்க இருந்து கிளம்பி போறாங்க. முரளி வந்து சரி நீங்க போங்க, இவங்களை நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு முரளி வந்து அங்க இருந்து போனதும் ஐயோ அபியோட மனசுல இப்பவும் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு முரளி சந்தோஷமா அங்க இருந்து கிளம்பி போறாங்க. ஆகாஷ் வந்து ஒவ்வொரு வீடியோவை அங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வீடியோவை பார்த்துட்டு அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஆகாஷ் வந்து ரொம்பவே கோவமா அனு கிட்ட கேக்குறாங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. உடனே அனு கிட்ட இருந்து நான் எல்லா விஷயமும் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அபி எல்லா விஷயமும் சொல்றாங்க. முரளி பத்தின விஷயத்தையெல்லாம். உடனே ஆகாஷ் கோவமா இப்பவே போறேன், அக்கா கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்றேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா அங்க இருந்து போறாங்க. அங்க அனு வந்து பாத்தீங்கன்னா வேண்டாம், இவர் அவசரப்பட்டு சொல்லி அது தேவையில்லாத அஞ்சலிக்கு ஏதாவது பிரச்சனையா ஆயிடும், அதனால இவர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுக்கலான்னு சொல்லி போறாங்க. அதுக்குள்ளவே அங்க அஞ்சலி வந்து வேற கான்சியஸ்ல இருக்காங்க. உடனே அங்க இருக்கவங்க வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்க, இல்ல நர்ஸ் வந்தாங்க, நர்ஸ் வந்து இவளுக்காக வந்தா முரளி தான் உங்க புருஷனா, இவர் வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாருன்னு சொல்றாங்க. அதை கேட்டதுல இருந்து இப்படி இருக்காங்கன்னு சொல்றாங்க. உடனே அங்க இருந்து எல்லாரும் கிளம்பி போனது அபி வந்து பாத்தியா முரளி பத்தின விஷயத்த சொன்னா எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாத்தியா, இப்படிதான் அவங்க நடந்துக்கிறாங்க, அதனாலதான் நாங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருக்கோம், எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை இருக்கு, உண்மையை நம்ம கண்டுபிடிக்கலாம், முதல்ல அஞ்சலிக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கட்டும், முரளியோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமா நம்ம வெளிக்காட்டி அவனை இந்த வீட்டை விட்டு துரத்தி அஞ்சலி அக்காவோட வாழ்க்கையை நம்ம சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி நான் இதை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஆகாஷ் நேரம் ராகவ் கிட்ட போயிட்டு எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், ஆனா நீ அபிய சந்தேகப்படுவ நான் நினைச்சு கூட பார்க்கல, அபி ரொம்ப ரொம்பவே நல்லவடா, அவ வந்து உன்னை உண்மையா நேசிச்சா, அவளுடைய அன்பு பாசத்தை நீ இப்படி சந்தேகப்படுறியா, அதுவும் போயும் போயும் அந்த முரளி கிருஷ்ணா கூடன்றாங்க. இல்லடா அவ லெட்டர் எழுதி வச்சிருந்தா அந்த லெட்டரை ஏன் முரளி எழுதி வச்சிருக்க கூடாதா, அபிக்கு கல்யாணம் நடக்க கூடாதுன்றதுக்காக கூட அவன் எழுதி வச்சிருக்கலாம்ல, இப்படி எல்லாம் நீ யோசிக்கவே மாட்டியா நல்லா சொல்லி கேக்குறாங்க. உடனே ராகவ் யோசிக்கிறாங்க. ராகவ் யோசிச்சு என்ன முடிவு எடுக்க போறாங்க, அபி மேல எந்த தப்பும் இருக்காது, எல்லாத்துக்கும் காரணம் முரளி கிருஷ்ணா தான்ற உண்மையை ஆகாஷும் அதே மாதிரி ராகவும் சேர்ந்து கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.